இந்த ராசிக்காரங்கிட்ட தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. மற்றவங்களை மதித்து நடக்கிறது, ஒரு உயர்வான சிந்தனை, சுதந்திரமான போக்கு, தனக்குன்னு ஒரு தனி விதியை வகுத்து வாழக்கூடியவங்க யாருன்னா இவங்க தான். சம்பிரதாயத்தை மதிப்பாங்க. மற்ற சமூகத்தையும் சகோதர சகோதரி மாதிரி பாவிக்கக்கூடியவங்க இவங்க தான். மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதா இருக்கட்டும், சமுதாயத்து மேலே ஒரு அக்கறை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், ஏழைங்க இந்த ஆதரவு இல்லாதவங்க மேலே இறக்கம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு நீதி நேர்மையை நிலைநாட்டக்கூடிய சனி பகவான் தான். அதனாலேயே இறக்க குணம் இயல்பாக வந்துன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே தன்னை எப்படி நேசிக்கிறாங்களோ அப்படிதான் மற்றவங்களையும் நேசிப்பாங்க. அமைதிக்காக, உலக ஒத்துமைக்காக பாடுபடக்கூடியவங்க. ஒரு சாதாரண விஷயமா இருந்தால் கூட அது சமுதாயத்துக்கு பயன்படக்கூடிய வகையில் இருக்குதான்னு பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நவீன உலகத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்வாங்க. பழமையை விட்டு தராதவங்களாவும் இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. புத்தி கூர்மை சிறப்பாக இருக்கும். எளியவங்களுக்கு எளியவங்களா பழகக்கூடிய இவங்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையாகவே இருக்குதா, அதுக்கு நீங்கள் ஜோதிட ரீதியாக தீர்வு காண விருப்பப்படுறீங்களா, டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னா, எல்லா காரியமும் முன்னேற்றத்தை தரக்கூடிய நேரம் தாங்க. பண வருமானத்தை எதிர்பார்த்து காத்திருந்தாலும் சிறப்பாக இருக்குது. முயற்சி கொடுங்க, திறமையை வெளிப்படுத்துங்க, நல்ல முன்னேற்றம் இந்த நேரம் இருக்குதுங்க. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல இது வரைக்குமே ஒரு இழுபறியாக இருந்திருக்கலாம். ஆனால் இனி அந்த நிலைமை இல்லை. இந்த நேரம் முயற்சி கொடுத்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். இடம் மாற்றம் மாதிரி எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்குதுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுப செலவு இந்த காலத்தில் அதிகமாக இருக்குங்க. தொழில் வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஆரம்பத்தில் கொஞ்சம் தடை தாமதம் தர்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் முயற்சி இருந்துட்டா உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. செலவு கொஞ்சம் இந்த நேரம் அதிகரிக்குங்க. ஆனாலுமே அதுக்கேற்ற மாதிரி பண வசதி கிடைக்கும். தொழில் விரிவாக்கம், ஒரு வியாபாரமே சரிங்கன்னா தொழிலாக சரிங்கன்னா கூட ஒரு விரிவாக்கம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் கொஞ்சம் ஆரம்பத்தில் இழுபறியாக தான் இங்கே இருக்கும். முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையை சம்பந்தமாக கொஞ்சம் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமையுங்க. எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, இடமாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்பட போகுது. குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் குழப்பம் இந்த நேரம் இருக்கும். எதை செஞ்சாலும் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் குத்தம் குறை சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. அதனால கணவன் மனைவி ரெண்டு பேருமே எதை பேசுறதா இருந்தாலும் தெளிவுபடுத்திட்டு பேச பாருங்க. நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிற மாதிரியும், அவங்க ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொல்கிற மாதிரி தான் இந்த நேரம் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே மனசில் இருக்கக்கூடிய எண்ணத்தை வெளிப்படையாக பகிர்ந்துக்கங்க. அன்பா நான்கு வார்த்தை பேசிட்டு வர பாருங்க. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. பெரும்பாலுமே உங்களுக்கு பாசம் அன்பு எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதை வெளிப்படுத்த தான் தெரியாது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த நேரம் அன்பா நான்கு வார்த்தை பேசிட்டு வந்தாலே குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குதுங்க.
எந்த விஷயத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடியும் தயக்கங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு இந்த நேரம் இருக்கும். பின்னாடி தான் ஒரு தெளிவுக்கு வருவீங்க. நீங்கள் தெளிஞ்ச பின்னாடி எந்த விஷயமா இருந்தாலும் செய்ய பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் இது வரைக்குமே இழுபறியாக இருந்த காரியம் எல்லாமே நல்லபடியாக முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். சுய தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக செய்யலாம். இடமாற்றம் இந்த நேரத்தில் கும்பராசி என்பவர்களுக்கு இருக்குங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்விக்காக கொஞ்சம் செலவு உண்டாகும். ஆனாலுமே திறமை இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. முயற்சி செய்வீங்க. உங்கள் முயற்சிக்கேற்ற பலன் நிச்சயமே கிடைக்குங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம், புதிய நட்பு வட்ட விரிவாக்கம், இது எல்லாமே இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதனால நன்மை நடைபெறக்கூடிய நேரம் தான். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்தில் உங்கள் ராசி அதிபதியை தொடர்ந்து வழிபாடு செய்கிறதும், சனிக்கிழமை நாட்களில் ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா மனசுல துணிச்சல் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பான பலன் கிடைக்கும். பாக்கியாதிபதி சுக்கிரன் மூன்றுல பலமா இருக்கிறதும் ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதும் மிகச்சிறந்த ரெண்டு சுப கிரகம் வலுவோடு இருக்கிறதால எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரிங்க, உங்களுக்கு இந்த நேரம் ஒரு பாதுகாப்பான நேரம் தான். இந்த நேரம் குரு உங்க ராசியை பார்க்கறதால என்ன வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. யாரோ ஒருத்தர் இந்த நேரம் உங்களை காப்பாற்ற வந்துடுவார். உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. பெரிய மனிதர்களுடைய ஒரு ஆசீர்வாதம், அனுபவ அறிவு, இது எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு உதவி அமையும். இனிமையான தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கவனமா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ராசி தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பாதிக்கப்பட்டு இருக்குதுங்க. ராகு சனி ராசியில் இருக்கிறதால செவ்வாய் கேது ராசியை பார்க்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வேற வகையில் உங்களுக்கு வில்லங்கம் உண்டாகும். எதிர்பாராத அவமானத்தை தரக்கூடிய நேரம். வார்த்தைகளை கவனமா இருந்துக்கங்க. நேரம் பொறுமையாக தான் பேசியாகணும், பார்த்து பார்த்து தான் பேசியாகணும். இந்த நேரம் உங்களுக்கு எப்போதான் உங்க மேலே வீண் பழி சுமத்தலான்னு காத்திருக்கக்கூடியவங்க அதிகமாக இருக்கிறாங்க. பொறுமை, நிதானம் இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. இதுதான் உங்களுக்கு ஒரு ஆயுதமாகவே இருக்குது. உடனுக்குடனா எந்த ஒரு விஷயமா இருக்கட்டுங்க, ஒரு எதிர்பார்ப்பை கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. அதே மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் உடனுக்குடனே செய்யறது நல்லதுங்க. கொஞ்சம் குழப்பமா இருந்தால் பொறுமையாக நீங்கள் இந்த நேரம் கடைபிடிக்க பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஆலோசனை கேட்டு செயல்பட்டாலுமே ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. கும்பராசிக்காரங்க வேலையில யாரையும் பகச்சுக்காதீங்க. சொன்ன நேரத்தில் எப்படியாவது வேலை செஞ்சு முடிச்சிடணும்னு நினைப்பீங்க. அதுவே நல்லபடியாக முடியும். அலட்சியமாக இருக்கக்கூடாது. அலட்சியமாக இருந்தீங்கன்னா தான் பல பிரச்சனை வருஷக்கட்டு நிற்கும். அதனால கவனமாக இருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே கூடுதல் கவனமாக இருக்கணும். முதலீடு செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. கணக்கு வழக்கு இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை சரியாக பார்த்துக்கங்க. அதே மாதிரி புதுசாக நபர்களை யாரும் நம்பாதீங்க. அவங்க கிட்ட கடன் கொடுக்கறது, பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடுறது வேண்டாம். ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். எந்த வகையில எல்லாமே செலவை குறைக்க முடியுமோ அந்த வகையில் செலவை குறைக்க பாருங்க. இந்த நேரம் பண வருமானம் இருந்துட்டா அதை நீங்கள் சுப செலவாக மாற்றிக்கிறது தான் நல்லது. கணவன் மனைவி இந்த நேரம் உங்களுக்கு சண்டை வர கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. முன்ன சொன்ன மாதிரி தான் விட்டு கொடுத்து போங்க. பெருசாக பாதிப்பு இல்லை. பேச்சுறது தான் உங்களுக்கு எல்லாமே. நன்மையும் தீமையும் நாக்கில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால பேச்சை மட்டும் கொஞ்சம் எந்த இடத்துலையும் பார்த்து பேசுங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தாங்க இருக்குதுங்க. குரு பகவானுடைய அனுகிரகங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியம். அதனால குரு வழிபாட்டையும் செஞ்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடின உழைப்பு இந்த நேரம் இருக்கும். இயல்பாகவே உழைப்பு கஞ்ச மாட்டீங்க. இந்த காலகட்டங்களில் ராசிநாதன் சனியை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே நடுத்தர பலன் தான் தருது. பேச்சு திறமை ஒரு பக்கம் இருக்கும். எதிர்பாலினத்தவரோட பழகிறப்ப கவனமாக இருக்குங்க. முக்கியமாக அவமானங்கிறது அவங்க வகையில் தான் ஏற்படும். அதனால ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எதிர்பாலின வகையில் பழகிறப்ப கவனமாக இருந்துக்குங்க. நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. நேரம் தவறி சாப்பிட்றது வேண்டியது இருக்கும். ஒரு உழைப்பு அதிகமாக இருக்கும், வேலைச்சுமை அதிகமாக இருக்கிறதால சரியாக சாப்பிட முடியாது. நேரம் தவறி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இந்த நேரம் உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உடலில் இந்த சூடு ஏற்படுத்தக்கூடிய ஆகாரத்தை தவிர்க்க பாருங்கள். முடிஞ்ச வரைக்குமே காரத்தை குறைச்சிக்கிறது இந்த நேரம் நல்லது. உடலை நீரேற்றமாக வச்சிருக்கிறது நல்லதுங்க. வெளியூரில் எங்கேயாவது போகிறீங்க, இரவு நேரத்தில் பயணம் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் வாகன பயணத்தில் கவனமாக இருந்துக்கணும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் கூட்டாளிகளை அனுசரித்து போக பாருங்கள். வியாபாரம் சம்மந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் ஆரம்பத்தில் ஒரு இழுபறியாக தான் இருக்கும். வீண் அலைச்சல் கொஞ்சம் இருக்குங்க. வேலை விஷயமா அதிகமாக நீங்கள் வெளியில் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் வீடு மன வாகன விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பேச்சு திறமையால் பல காரியங்களை சாதகமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. உங்களுக்கு முன்னாடி இருந்த அலைச்சல் இல்லை, இந்த நேரம் அலைச்சல் குறைஞ்சுதான் வரும்னு சொல்லலாம். இந்த நேரம் கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு மனம் விட்டு பேசுறதால எடுக்கிற முடிவு சிறப்பாக இருக்கும். குடும்ப முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய வகையில தான் இந்த நேரம் செயல்பட போறீங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு தடைப்பட்டு வந்த காரியம் எல்லாம் நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. உங்கள் செயல்களில் தடையை ஏற்படுத்தினவங்க தன்னால் விலகி போயிடுவாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறது பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் போட்டி குறையும். வியாபாரம் சம்பந்தமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய பலன் கிடைக்குங்க. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குரு உங்க ராசியை பார்க்கறதால நெருக்கடிங்கிறது எந்த இடத்துல இல்லை. செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே படிப்படியாக உயர்ந்து வரும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வரும். பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். உங்க புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்கிறதால இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. வார்த்தைக்கு மதிப்புண்டு. உங்க வார்த்தை தான் இந்த நேரத்தில் எல்லாமே. அதனால வார்த்தையை உபயோகப்படுத்தும் போது கவனமா இருந்துக்கங்க. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. இந்த நேரத்தில் உங்க மனசுல இருந்த கவலைங்கிறது இருந்த இடம் தெரியாம போகும். மனசுல மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கையில ஒரு புதிய பாதை தென்படும். தொழில் வியாபாரம் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம், பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் கண்ட கனவு நனவாகுங்க. திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உழைப்போட நிலைமை இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதால இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். இந்த நட்சத்திரக்காரங்க அனுமன் வழிபாடு செஞ்சுக்கிறது இந்த நேரத்தில் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். பிள்ளைகளால் நன்மை உண்டாகும். அவங்களுடைய திறமை கண்டு மனசுல சந்தோஷம் குடிபோகும். பெண்களுக்கு கொஞ்சம் வீண் அலைச்சல் செலவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனாலுமே இந்த நேரம் தான் உங்களுக்கு சேமிக்கணுங்கிற ஒரு எண்ணமே உருவாகும். முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் சேமிப்பை ஏற்படுத்திட்டாலே சிக்கனுங்கிறது தன்னால் வந்துடும். அதனால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். இது வரைக்குமே ஒரு பிரச்சனை போராட்டத்தோடய வாழ்ந்துட்டு இருந்தவங்க நிலையில ஒரு மெல்ல மெல்ல நல்ல மாற்றம் எடுக்க போகுது போகுதுன்னு சொல்லலாங்க. எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். நீண்ட நாள் கனவு நனவாகும். சரியான நேரத்துல நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும்னு சொல்லலாங்க. குரு பார்வை இருக்கிறதால பணப்புழக்கம் தேவைக்கேற்ற மாதிரி அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் படிப்புல அக்கறையோடு செயல்பட போறாங்க. உறவு வகையில் ஆதாயம் உண்டாகும். உடல்நிலையில ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குது. சுக்கிரனோட சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால பொன்பொருள் சேர்க்கை இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறக்கா சிறப்பா இருக்குதுங்க. இந்த நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வ வழிபாடு செய்யறது நல்லது. அதுலயுமே பிரத்யங்கிரா தேவி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குருவோட அருள் இருக்கிறதால நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பான பலன் தான். குரு உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் நல்ல பலனை ஏற்படுத்தி தரப்போறார். வேலையில ஏற்பட்டிருந்த சங்கடம் நீங்கும், பதவி உயர்வு, எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், குடும்பத்துல நிம்மதி, கொடுக்கல் வாங்கல் ஏற்பட்ட அந்த பிரச்சனை முடிவுக்கு வருதுன்னு இந்த நேரம் சாதகமா இருக்குதுங்க. இந்த நேரம் நட்பு வகையில் மட்டும் இந்த நட்சத்திரக்காரங்க எச்சரிக்கையா இருங்க. வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கு இடையே கொஞ்சம் இடைவெளி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அனுசரித்து போகிறது நல்லது. ஏன்னா யாராக இருந்தாலும் அவங்க உங்கள் குடும்ப உறுப்பினர், அதனால விட்டு கொடுத்து போங்க, விட்டு பிடிக்க பாருங்க. எதுவாக இருந்தாலும் புரிய வைக்க முயற்சி செய்யுங்க. சாதகமான பலன் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் நடக்குங்க. வேலையிலையும் சரி வெளியிடத்துலையும் சரி இந்த நேரம் செல்வாக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் அலைச்சல் எதுக்கு எடுத்தாலும் இருக்கும். இந்த நேரம் கொஞ்சம் எதிர்பாராத செலவு இருக்கும். எதை செஞ்சாலும் யோசிச்சு செய்யுங்க, சிறப்பான பலன் தான். மன அமைச்சு பாதிக்கிறதும் பாதிக்காமல் இருக்கிறதும் உங்கள் கையில தான். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்க ஸ்ரீ ரங்கநாதரை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பொதுவாகவே கும்பராசிக்காரங்க சனிக்கிழமை தோறுமே நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுக்கிறதும் சனி ஹோரையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. இதனால நல்ல பலன்கள் நாளுமே கிடைக்கும். நன்றி நண்பர்களே. கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த